கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இருக்கிறவரும் இருந்தவரும் வரப்போகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்று நமக்கு தேவன் கொடுத்த வசனமானது எபேசியர் ஐந்தாவது அதிகாரத்தில் முதலாவது வசனம். ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி, தொடர்ச்சியா இரண்டாவது வசனத்தையும் வாசிக்கும் போது நமக்கு வசனம் நன்கு விளங்கும். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்தது நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்ற வாக்கின்படி இன்று வசனங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற அன்பு பாவங்களை மூடும், மற்றவர்களை தேவனிடத்தில் ஈர்த்து கொண்டு வர முயற்சிக்கும். ஏனென்றால் நம் இயேசுவானவர் சிலுவையில் அளவு அவருடைய அன்பின் ஆழத்தை நமக்கு காண்பித்தாருங்கும் போது நம் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்ற அர்த்தமே நம் தேவன் நம்மில் அன்பு கூர்ந்தது போல நாமும் யாவரிடத்திலும் அன்பு கூற கடவோம். அன்பின் ஊழியங்களும் இப்போ திரளாக நடந்து கொண்டுட்டு இருக்கு. அன்பின் ஊழியங்கள் ரகசியமா அன்பின் கிரிகைகள் மித்தமாக அநேக பேர் கர்த்தரிடம் பக்கமாக திருப்பப்படுகிறார்கள். அதற்கு காரணம் அவர்களுடைய இருதயத்துல தேவனுடைய அன்பு அந்த இடத்துல ஓவர்ஃபில் ஓவர்ஃபில் ஆகப்படுகிறது தான் மெய்யான காரியமே. நம்ம தேவனிடத்துல அன்பு உள்ளவர்களா இருந்தாலும் ஒரு சில சமயத்துல கோபம், எரிச்சல், வார்த்தையால மத்தவங்களை ஹர்ட் பண்றது, ரொம்ப தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்ம செய்யற போதுமே கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கும். இப்ப பொதுவாகவே கிறிஸ்தவர்கள் என்றாலே தேவனை போல அன்பு மிக்கவர்களா இருப்பாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் எல்லார் இருதயத்திலும் இருக்கு. அதுக்கு காரணம் நம்ம இயேசு நமக்காக சிலுவையில அவர் ஒப்பு கொடுத்து அன்பை காண்பித்ததுதான். ஆகையால நம்மளும் இதுவரைக்கும் அன்பின் கிரியைகளை மத்தவங்க இடத்துல நடக்காம மத்தவங்க நம்ம கிட்ட காமிச்ச அந்த கோபத்தவே திரும்பவும் நம்ம அவங்கள்ட்ட காமிக்கிற செயல்கள் இராதபடிக்கு முழுமையாக கர்த்தருடைய அன்புக்கு நம்மளை ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய அன்பு நியாய பிரமாணங்களில் ஒன்றாக இருக்கும் போது அந்த அன்பு நம்மிடத்தில் ஈராத போது கர்த்தர் நம்மளை அவருக்கு சுகந்த வாசனை பலியாக நம்ம செலுத்த முடியாது. நம்ம ஆராதனைகள், நம்மளுடைய பிரேயர்ஸ் எதுவுமே கர்த்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். ஏன்னா கர்த்தருக்கு நம்ம கீழ்ப்படியணுங்கிறது ரொம்ப பெரிய ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஆகையால இன்று நம்ம ஒப்பு கொடுப்போம். இது வரைக்கும் நம்ம செய்த தவறுகள் எல்லாம் கர்த்தர் மன்னிக்க ஒவ்வொரு நிமிஷமும் தயாராக இருக்கிறார். ஆகையால நாமளும் நம்ம இடத்துல உண்டான கோபங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருக்காக விலக்கி கர்த்தர் கூறுகிறபடி அன்பிலே நடவோம்.
இப்போ ஜெபிச்சுக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்திலே இதுவரைக்கும் நிர்விசாலமாக உம்முடைய கற்பனைகளை ஏற்றுக்கொள்ளாம அன்பின் கிரியைகளை எங்களிடத்தில் நடப்பிக்காம இருந்ததற்காக எல்லாம் இயேசு தாமே எங்களை மன்னித்து அருளும் ஐயா, எங்களை மன்னித்து அருளும். இப்ப நாங்க இதுக்கு மேற்பட்டு உம்முடைய அன்பிற்கு எங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம் ராஜா. எங்களை முழுமையாக உங்களுடைய அன்பு ஆள கடவட்டும் ராஜா. அன்பின் ஊழியங்கள் நடக்கட்டும் ராஜா. உங்களுடைய அன்பின் கிரிகைகளை கண்டு பிறர்கள் உம்மை நேசிக்கும்படியாக உம்மை சேவிக்கும்படியான பாக்கியத்தையும் பெற பெறட்டும் ஐயா. ரட்சிப்புங்கிறது விலையேற பெற்றது என்று பிறர் ஆத்துமாக்கள் ருசிக்கிறது போல ஒவ்வொருவரும் ருசிக்க கடவுள் ருசிக்க கடவுட்டும் ராஜா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இது அத்தனையும் நீர் செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இன்று நம்ம மத்தியில அசைவாடுகிற சர்வ வல்ல பரிசுத்த தேவன் தாமே இது அத்தனை காரியங்களையும் என் இயேசு அவருடைய அற்புதத்தால நடப்பிக்க போகிறார் என்கிற விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.